அனைவருக்கும் வணக்கம். இந்த வெப் சீரியலில் வந்து எனக்கு இது ரெண்டாவது வெப் சீரியல். முதல் சீரியல் சுழல்னு ஒன்று பண்ணேன், இதுதான் ரெண்டாவது. இதுக்கு என்னை கூப்பிட்ட வசந்த பாலன் அவர்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ராதிகா மேடத்தோட முதல் முதல் சீரியல் பண்ணது வந்து ராதிகா மேடத்தோட தான். நான் மறுபிறவின்னு ஒரு சீரியல் அவங்க ரேடனில் பண்ணோம். அதுக்கப்புறம் நிறைய சீரியல் பண்ணிட்டேன். வெப் சீரியலுங்கிறது இதுதான் ரெண்டாவது சீரியல். எனக்கு ஒரு நல்ல ஒரு மினிஸ்டர் கேரக்டர் ஒன்று கொடுத்தாங்க. கிஷோர் சாரோட ஒரு உயிர் நண்பராகவும் அவருக்கு இப்போ பக்கவாதமாக இருக்க மாதிரியும், அடுத்து ஷேர் ரெட்டி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. நல்லா இருந்தது. இதில் நிஜமாக அவங்க சொன்னபடி இந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பாவம். ஏன்னா அவங்க அந்த க்ரௌடு க்ரௌடு அது இதெல்லாம் மேனேஜ் பண்ணி ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அசிஸ்டன்ட் டேரக்டர் இருந்தால் தான் அதோட கஷ்டம் தெரியும். வசந்த பாலன் ரொம்ப நல்லா ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுருந்தார் எங்களெல்லாம். எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக என்ன வரும் என்ன ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாமல் எது உங்கள் எப்படி இயல்பாக இருக்க முடியுமோ அப்படி இயல்பாக எங்களை நடிக்க வச்சார். அவருக்கு எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி கவிதா பாரதி சாரு, அந்த தெலுங்கு மினிஸ்டர் எல்லாருமே நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. மெயினாக ஸ்ரேயா ரெட்டி ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க அந்த படம். அதே மாதிரி நம்பீசன் அந்த அம்மா வரல, நம்பி நம்பீசன் வரல, அவங்களும் அவங்களோட கேரக்டர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஷூட்டிங்கில் பார்த்தது தான், இன்னும் நாங்கள் அந்த சீரியலை ஃபுல்லாக பார்க்கல, செவன்டீன் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், நன்றி. சரத் சாரை பற்றி சொன்னாங்க. நிஜமாவே அவர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை பார்த்தாருங்க. எனக்கு இல்லை, எனக்கு ஃபோன் பண்ணி பாரதி நாளைக்கு ஷூட்டிங் இருக்குது, பாரதி உங்களுக்கு நாளைக்கு டப்பிங் இருக்குன்னு எனக்கு அவர் சொல்லிட்டு இருந்தார். அதனால் இந்த படத்தை இந்த வெப்சீரியை பொறுத்த வரைக்கும் அவரும் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தார். நன்றி.